ராவணன்கிற பெயருக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சமயம் தசக்ரீவன் தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏறி பயணம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி போன வழியில சிவனுடைய கைலாய மலை வந்துச்சு. அந்த மலையை கடக்க முயற்சி செய்யறப்ப அந்த விமானம் திடீர்னு நின்னு போயிடுச்சு. இந்த மலையில தான் சிவனும் பார்வதியும் தங்கியிருக்காங்கன்னு சொல்லி அவரை வேற வழியில போக சொன்னாரு அங்கு வந்த நந்தி தேவர். இதனால கோபப்பட்ட தசக்ரீவன் கைலாய மலையை அப்படியே பெயர்த்து மேல தூக்க முயற்சி செஞ்சாரு. இதனால என்ன ஆச்சுன்னா மொத்த மலையும் ஆட ஆரம்பிச்சது. எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. சிவபெருமான் தன்னுடைய கால் கட்டை விரல் நுனியால மலைய கீழே அழுத்த மலைக்கு அடியில மாட்டிக்கிட்டாரு தசக்ரீவன். எம்பெருமான் கிட்டே போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா என்ன? வலி தாங்க முடியாம கத்துனாரு, கதறுனாரு. கடைசியா வேற வழி இல்லாம சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்டு சிவ தாண்டவம் பாடுனாரு. ஆண்டுகள் ஆயிரம் கடந்து போக சிவன் தசக்ரீவனுக்கு காட்சி தந்து ராவணன்கிற பட்டத்தையும் தந்தாரு. ராவணன்கிற பெயருக்கு அழுதுகிட்டே இருப்பவன்னு அர்த்தம்.